கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
வந்து 2 மணி நேரம் செங்கோட்டையன் வந்து தவெக தலைவர் விஜயோட 2 மணி நேரம் வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாரா?
இல்ல மீட் பண்ண
இன்னும் செங்கோட்டையன் உங்களுக்கு நேற்றே அவர் கோவை விமான நிலையத்துல அவர் ஊடகத்தை சந்தித்தப்ப அவர் சொன்னது உண்மையிலே எனக்கும் கூட அவர் மிக வருத்தத்தோட சொன்னார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்துல விசுவாசமாக உழைத்த எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு மன வருத்தத்துல சொன்னாரு. அதுதான் எங்களை சந்திக்கிறப்பெல்லாம் என்னிட்ட போன்ல பேசுறப்பெல்லாம் கடந்த 2-3 மாதங்களாக அதை தான் சொல்லி வந்தேன். அதனால ஒரு புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்துல, அம்மாவின் இயக்கத்துல இன்றைக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர். அவர் என்ன ஊடகத்துல நாளைக்கு எப்படி இன்னைக்கு அவர் பிரஸ்ஸை பார்க்கலையா?
இல்ல பாக்கல. காலையில பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ஆமா
சாயங்காலம் வந்து தவெக தலைவர் சந்திச்சிருக்காரு.
பார்த்திருக்காரு. அதனால நாளைக்கு அவர் ஒரு மூத்த நிர்வாகி, நாளைக்கு அவர் நாங்கள் எல்லாம் அண்ணனாக மதிக்கக்கூடியவர். அவர் பிரஸ்ஸை பார்த்து என்ன சொல்றாரோ அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுறது தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல தவெகவுல இணைவார் அப்படிங்கிற மாதிரியான.
இல்ல இல்ல நீங்க அரசியலா பாக்குறீங்க. நான் இன்னைக்கு அவர் எங்க கூட பசும்பொன் வந்தப்ப நான் சொன்ன ஊடகத்துல அவர் விருந்தாளியா வந்திருக்கிறாரு, நாங்க இதை அரசியலுக்காக அவரை இங்க அழைத்து வரவில்லை. அவர் தொலைபேசியில எங்கள்கிட்ட பேசி நானும் இந்த ஆண்டு வருகிறேன் உங்களோட. ஏன்னா அம்மா அவர்களோட பல ஆண்டுகள் அவர் வந்து அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு அங்க வந்து பாதுகாப்ப அங்க அந்த நிகழ்ச்சியை சரியா நடத்தணுங்கிறதுக்காக வந்து செல்லக்கூடியவர். இன்றைக்கல்ல, எனக்கு வந்து அவர் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு 87 அம்மா வந்து ஜேஎனியா செயல்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நண்பர் அவர். 77ல சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றி வந்தவர். அம்மா அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக செயல்பட்டவர். எத்தனையோ உயர்வு தாழ்வு வந்தாலும், எத்தனையோ பேர் கட்சியை விட்டு போனப்பையும் எவ்வளவோ இடர்பாடுகள் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் வந்த பொழுதெல்லாம் விசுவாசத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மா அவர்களை ஆதரவாக இருந்தவர் அவர். அதனால அவரை பற்றி நாம் எதுவும் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் அரசியலாக பார்க்கிறீர்கள். நான் 87ல அம்மா அவர்கள் அன்றைக்கு ஜேஎனி செயல்பட்ட பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த ஓப்பன் வேன்ல உட்கார்ந்து வருவாங்க. அப்ப நான் வேன்ல அம்மாவுக்கு பின்னாடி 23 24 வயசுல உட்கார்ந்து வர்றப்ப எங்களுக்கு அன்றைக்கே அவர் தான் முன்னாடி அம்மாவுடைய ப்ரோக்ராம் எல்லாம் அது கிராமம் கிராமமாக பல மாவட்டங்களுக்கு சென்றப்ப மறைந்த பெரியவர் SDS அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் அப்பயே ஃபிக்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கு அல்ல, அது இப்ப இல்ல, அவங்க முதலமைச்சரானது 91க்கு பிறகு அல்ல, 87ல எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் அன்றைக்கு அம்மா வந்து தஞ்சை மாவட்டத்துல, அப்ப 20 தொகுதியா இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துல முதன் முதலாக மக்கள் சந்திப்பு கிராமம் கிராமமாக சென்றார்கள். அப்பெல்லாம் இப்ப மாதிரி வேன்ல லிஃப்ட் கிடையாது ஏறி இறங்குற மாதிரி. அப்பெல்லாம் மேல அம்மா ஓப்பன் லாரி மாதிரி ஜாக்கியை போட்டு கீழே ஃபிட் பண்ணி மேல ஓப்பன் வேன்ல உட்காந்துருப்பாங்க. அப்ப வேன்ல பாதுகாப்புக்காக நான் மேல அம்மாவுக்கு உறுதுணையாக பின்னாடி அமர்ந்திருக்கிறப்ப அந்த டூரே எல்லாம் 89 ஜனவரி தேர்தல் உட்பட 89ல ஜனவரி 21ன்னு நினைக்கிறேன் தேர்தலும் ஏதோ நடந்துச்சு. அந்த தேர்தல் சமயத்திலே அவர் அப்ப பெரியவர் SDS அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அழைத்து செல்லும் பொழுது ஒரு பம்பரம் போல செயல்படுவார். அவருக்கு பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் அம்மா அவர்கள் கடைசி காலம் வரை அம்மாவுடைய சில பேர் பைலட் அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அப்படி இல்லை, அவர் வந்து ஒரு ஆர்கனைசர், அவர் வந்து சிறந்த நிர்வாகி, கிளைக்கழக செயலாளராக 72ல புரட்சி தலைவர் காலத்துல பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர். இளம் வயதில 25 வயதுல 26 வயதிலேயே 77ல சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் 96 ஒரு முறை தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன். அவர் 96ல வண்டி தான். மற்றபடி அவர் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவெடுக்கிறார் என்று ஏதாவது தெரிந்தால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை பார்த்து விட்டு அதுக்கு பிறகு பதில் சொல்வதுதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தவெக இணைறது குறித்து அவரு கேட்டப்போ, நீங்க இணையறீங்களான்னு கேட்டப்போ அதுக்கு மறுப்பும் தெரிவிக்கல அவரு.
இல்லைங்க, மறுப்பு தெரியுது ஆமான்னு சொல்லல.
இல்ல இது இவ்வளவு நாள்
இல்ல, நீங்க ஊடகத்துல உங்களுடைய பார்வை ஒன்று, நீங்க கேட்கிற கேள்வியை நான் தப்பா சொல்லல. பட் எனக்கும் அவருக்குமான அந்த உறவு நட்பு என்பது கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக உள்ளது. இன்னும் சொல்ல போனா 99ல அம்மா அவர்கள் என்னை முதல் முறையாக பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்திய பொழுது என்னை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அம்மாவிடமே வந்து அவர் சொன்னார். ஏன்னா நாங்களாம் அந்த 87ல கட்சியெல்லாம் தாண்டி அண்ணன் தம்பிகளாக நாங்கள் பழகியவர்கள். அவர் போல மறைந்த அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்த சில தலைவர்கள் இருக்கிறார்கள், சில பேர் இன்றைக்கு இல்லை.
மறைந்து விட்டார்கள். அவர்களெல்லாம் அப்பொழுது நான் அம்மாவுடைய ஒரு நிழலாக இருந்த சமயத்துல அவர்களோட நெருங்கி பழகின்ற வாய்ப்பு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அதனாலதான் சொல்றேன், நான் அரசியலாக பேசவில்லை. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக, நேற்று கூட நான் தொலைக்காட்சியில பார்த்தாங்க, மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார். அதனால நாளைக்கு அவர் என்ன, அவர் மீடியால என்னைக்கு பேசுறாரோ அதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நான் பேசுவதுதான் நான் மரியாதையாக இருக்கின்றேன்.
இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ராஜினாமா பண்ணது அதிமுகவுக்கு பின்னடைவா இல்ல அதிமுக ஒருங்கிணைப்பு குழுக்கு பின்னடைவா?
யாருக்கு பின்னடைவு என்பது உங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், தலைவர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். கரெக்டு தானே? அதுதான் உண்மை. துரோகத்தை வீழ்த்துவதற்காக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள், இன்னும் அண்டர்லைன் பண்ற, எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர், கரெக்டா? அதனால அவர் ஒரு முடிவு, ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பு கூட 23ஆம் தேதி நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கூட என்னை வந்து சந்தித்து என்னோட பேசியிருந்துட்டு தான் சென்னைக்கு வந்தா என்ன இந்த 2-3 மாதங்கள்ல சந்தித்து விட்டு செல்வார். என்னோட அரை மணி நேரம் பேசியிருந்துட்டு அவர் நீக்கப்பட்டதுல மிகவும் ஒரு மன வருத்தத்துல இருந்தார். அது பழைய கதைகள் எல்லாம் பேசுறப்ப, இந்த மாதிரி நிகழ்வுகள் பேசுறப்ப அதையும் சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் என்னோட இருந்துட்டு ட்ரெயினுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனார். ஆனா அன்றைக்கெல்லாம் அவர் இந்த முடிவு என்ன முடிவு எடுத்திருக்கிறார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிசைன் பண்ண போறதோ, திரு விஜய் அவர்களை சந்தித்ததை பற்றி என்னிடம் அவர் எதுவும் பேசவில்லை. எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அதனால அவர் ஊடகத்துல எதுவும் பேசிய பிறகு அதற்கு பிறகு நாம வந்து அதை பற்றி பேசுவதுதான் நன்றாக இருக்கும்.
திமுக இருந்தும் அன்வர் ராஜா வந்து அழைப்பு விட்டுருக்காரு அவருக்கு செங்கோட்டையனுக்கு வந்து.
ஆமா, அவரும் வந்து புரட்சி தலைவர் காலத்துல இருந்து இயக்கத்துல இருப்பவர், ஒரு மூத்த நிர்வாகி, அமைச்சரெல்லாம் இருந்தவர்.
அது தவெகவை போய் பார்த்தோன்னே அவர் அழைப்பு விடுத்திருக்காங்க.
அதை நானும் பார்த்து தொலைக்காட்சியில. அதுபோல அமைச்சர் சேகர்பாபு எங்களுடைய பழைய சகாதான அவரு, அவர் போய் அவரை பார்த்து பேசி அதெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தேன். பொறுத்திருப்போமே, அவசரப்பட்டுக்கிட்டு வந்து நீங்க உங்க கேள்விகள்லாம் சரி. ஆனா அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி பைலட்லாம் கிடையாது, ஒரு சிறந்த நிர்வாகி. அவரை கொங்கு நாட்டு தங்கம்னு எல்லாரும் சொல்லுவாங்க கட்சியில் உள்ளவங்க. ஒரு மென்மையானவர், எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடியவர், நன்றாக கட்சி பணி செய்யக்கூடியவர். அவரை பற்றி நாம் ஏதாவது இந்த நேரத்தில் சொல்வது அவருக்கு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அந்த முறையில எனக்கு ஒரு அண்ணனாக, மூத்த அண்ணனாக நினைக்கிறேன். அதனால வந்து அவர் ஏதோ பேசிட்டோம், அதுக்கப்புறம்
அவர் போய் தவெக தலைவர் விஜயை சந்திச்சிருக்காரு. அப்போ விஜயோட இது பவர் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்காது.
இல்லை சார், நீங்க அதாவது அண்ணன் செங்கோட்டையன் தீர்க்கமாக சிந்தித்து 77 72னா எனக்கெல்லாம் இப்போ 9 வயசு தான். நாங்கெல்லாம் பள்ளி செல்கிற மாணவனாக இருந்த காலத்திலிருந்தே அரசியல் இருப்பவர். 77ல இருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். 86ல புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு 87ல அண்ணன் முத்துசாமி அவர்கள் அப்பொழுது அங்க அமைச்சராக இருந்தார். அங்க 11 தொகுதிகள் நினைக்கிறேன், 11 எம்எல்ஏகள்ல 7 பேர் செங்கோட்டையனோட தான் இருந்தாங்க அவரை சேர்த்து அம்மாவுக்கு ஆதரவாக. அப்பொழுது மாவட்ட செயலாளர். அந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு அவரை தெரியும். அது அவருடைய முடிவு என்பது எதற்காக எடுத்தார் இல்லை என்ன என்பது அவர் நிச்சயம் சொல்லுவார்ல. அதனால நான் அவர்கிட்ட 2 நாளா பேசவும் இல்லை. நேற்று ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்தாலும் நாங்கள் வெளியூர்கள் வந்ததுனால ஊடகத்துல வர்ற செய்தியை வைத்து அவர் வயதில் மூத்தவர்கிட்ட அண்ணனாக மதிப்பு பேசுவது நன்றாக இருக்காதுன்னு தான் நான் இது வரைக்கும் பேசல. எப்படி என்கிட்ட பேசுவார் அவர். அதனால அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பேசும் பொழுது எதா இருந்தாலும் அரசியல் எல்லாம் தாண்டி எங்களுக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை உண்டு. அதனால நான் வெளியே பேச
அமமுகவோட நிலைப்பாடு என்ன சார் 2026 தேர்தல்?
பொறுத்திருந்து பாருங்க.
இது இப்ப வந்துட்டு தவெகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறார். இதுதான்.
அதாவது நாங்கள் எந்த ஒரு கட்சியுடனும் இதுவரை முடிவு செய்யவில்லை. நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை. ஆனா அது எந்த கட்சிகள் என்னன்னு நான் இந்த நேரத்துல பேசுவது நாகரிகமாக இருக்காது. ஒரு இன்னும் முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களிடம் சொல்றேன்.
அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கு, எதுனாலும் அரசியல் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுக்கான பூர்வாங்க பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காரு.
என்னன்னு ஏதோ ஒண்ணு சொல்றாருன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அது என்னன்னு பார்ப்போம் நம்ம. எனக்கு அது என்னன்னு தெரியல அவர் சொன்னது.
கடந்த
ஆனா அவர் என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சியில கவர்னர் வந்து தனியாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்ப தமிழக முதல்வர் வந்து கவர்னரை வந்து தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவங்க அனுப்பக்கூடிய ஃபைல்களை வந்து கிடப்புல போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து கவர்னர் மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஆனா அப்படி எதுவும் கவர்னர் நான் பெண்டிங் வைக்கல, அது கரெக்டா இருந்தா அந்த ஃபைலை நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி
உங்களுக்கு கடந்த காலம் தெரியும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கவர்னர் அவர்கள் செயல்படுவது அது மாதிரி செயல்படுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கவர்னர் வேற சொல்லியிருக்காரு, தீவிரவாதிகளோட இதா இடமா தமிழ்நாடு மாறுது, பிளஸ் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாட்டேங்கிறாங்க, ஆங்கிலத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு முதல்வர் வேற சொல்லியிருக்காரு, தகுதியற்ற தரக்குறைவான பேச்சுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல தீவிரவாதம் இருக்கா என்ன எனக்கு தெரியல. ஏமா சொல்லுங்கம்மா, தீவிரவாதம் நம்ம இதுல தீவிரவாதிகள் ஏதாவது ஊடுருவல் இருக்கா, இல்லை எங்கேயாவது தீவிரவாதிகள் தாக்குதல் இருக்கா? நான் உடனே திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன்னு நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க. நான் எதையுமே யதார்த்தத்தை தான் நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டுல ஒன்றும் தீவிரவாதிகள் முகாமோ தீவிரவாதிகளோ யாரும் இருப்பதாக சும்மா பொய்யா சொல்லக்கூடாது. சட்டம் ஒழுங்கு இப்ப இந்த காலத்துல இந்த போதை மருந்து பழக்கத்தால சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு என்பது உண்மை. அதை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு. அதே போல தமிழ், ஆங்கிலம்
ஆங்கிலம் தான் வளருது, தமிழ்நாட்டுல தமிழ் வளரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சார் கவர்னருடைய கருத்து. மாண்புமிகு கவர்னர் அவர் பேசுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல, முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்ன தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு.
தமிழக முதலமைச்சர் சார், பாஜக ஒன்றிய அரசு வந்து நிதி ஒதுக்கீட்டுல வந்து தமிழக அரசு வந்து வஞ்சிக்கிறதா சொல்லி சொல்றாரு. உங்களோட பார்வை?
இதுல முதலமைச்சர் அது சொல்றாரு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோட ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பளித்திருக்கிற சமயத்துல அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாயுள்ளத்தோடு அணுகி அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய வேண்டுகோளை தான். இப்ப கூட டெல்டா பகுதியில அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது. ஏன்னா மழையில, கடுமையான மழையில நெல் பயிர்கள்லாம் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால 22% ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை. அதை அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசிட்ட கேட்கிறாங்க. இதுல இங்க யார் ஆட்சியில இருக்காங்க என்பதெல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாயுள்ளத்தோடு தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு அதற்கான நிதியை யார் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதற்கான திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
தமிழ்நாட்டுல மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்டா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் இன்னைக்கு விமர்சிச்சாங்க. இன்னைக்கு ஈரோடு.
சரி, முதல்வர் ஏதோ விமர்சிக்கிறாரு. மெட்ரோ ரயில் திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டில் இப்ப மக்கள் தொகை பெருக்கம் எல்லாம் நகரங்கள்ல தான், மாநகராட்சி நகரங்கள்ல அதை நோக்கி தான் கிராமங்கள்ல இருந்து மக்கள் நிறைய குடிபெயர்ந்து அங்கதான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால, அங்கதான் பணிகள் இருக்கிறதுனால, பிசினஸ் இருக்கிறதுனால நிறைய கிராமங்கள்ல இருந்து நகரங்கள்ல மக்கள் குடியேறி வருகிறார்கள். போக்குவரத்து நெரிசல் இப்ப நான் கூட அன்னைக்கு தொலைக்காட்சியில ஊடகத்துல பார்த்தேன், 15 நிமிடத்துக்கு ஒரு கார் விற்கிது தமிழ்நாட்டுல, இந்தியாவிலன்னு சொல்ற அளவுக்கு வாகன நெரிசல் அதிகமாயிருக்கு. அதனால ஒரு தொலைநோக்கு பார்வையோட மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர்றதுங்கிறது வந்து மக்கள் நலன் கருதி தானே அந்த இது. அது போல ஒரு தொலைநோக்கு பார்வையோட வருங்காலத்துல பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு, மக்கள் போக்குவரத்து நெரிசலால் பாதிப்பு வராமல் இருப்பதற்கு தொலைநோக்கு இப்ப எப்படி 4 லைன் கொண்டு வர்றோம், அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் வருவது முக்கிய நகரங்கள்ல வருவதுங்கிறது நல்ல திட்டம் தான். அதுக்கு மத்திய அரசு உறுதியாக நிதி ஒதுக்க வேண்டும்.
அதிமுகவை ஒன்றிணைக்க அடுத்த கட்ட நடவடிக்கையா இது பண்றது என்ன மாதிரி?
ஏன் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அது துரோகத்தை வீழ்த்தினாதாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வீழ முடியும். இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜயை சந்திக்கிறாரு. 53 ஆண்டுகள் அந்த இயக்கத்துல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் வந்த பொழுது தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர். இப்பொழுது கூட அதன் தலைமையாக இருக்கிற பழனிசாமி தான் இவரை துரோகிங்கிறாரே தவிர இவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லவில்லை. நேற்று கூட அவர் தொலைக்காட்சி பேட்டியில 50 ஆண்டுகள் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன், எனக்கு கிடைத்த பரிசு தான் இதுன்னு மன வருத்தத்தோடு சொல்றாரு. அதனால துரோகம் வீழ்த்தப்படுவதற்கு காலம் வரும். இந்த தேர்தல் அதுக்கான காலமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
ஓபிஎஸ் புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லி ஒரு வெளியில ஒரு பேச்சு அடிப்பாரு. அப்படி எதுவும்
சரி சரி, நான் அவர்கிட்ட இன்னும் பேசல. அவர்கிட்ட பேசிட்டு நான் நீங்க சொன்னதை கேட்டு அவர் ஆரம்பிக்கிறேன்னா டிசம்பர் 15 அன்றைக்கு ஏதோ முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. நான் தொலைக்காட்சியில பார்த்தேன். உண்மையான அவர்கிட்டயும் பேசல. ரொம்ப நான் ஒரு சமீபத்தில் நான் அவர்கிட்ட பேசல. வெயிட் பண்ணுவோமே, டிசம்பர் வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே.
இப்ப தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்கு?
தமிழ் நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்மளெல்லாம் எல்லாம் இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை மருந்து புழக்கம் அதிகமா இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், அனைத்து தரப்பு மக்கள் என் மாற்றுத்திறனாளி வரை போராடுகிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றுதான் 3 ஆண்டுகளாக. அதனால மற்ற கட்சிகள் அதை பற்றி யோசிக்க வேண்டும். என்னதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நாம் எல்லாம் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், போராட்டங்கள் நடத்துறோம், சம்பந்தப்பட்டவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். ஆனா மக்கள் வந்து 24 தேர்தல்ல 21 ரைட்டு பழனிசாமிக்கு எதிராக வாக்களித்தார், 24 தேர்தல்லையும் 100க்கு 100% அவர்களுக்கு வாக்களிக்கிறார்களே, இதுல எங்க பிரச்சனை இருக்கு, எதை சரி செய்ய வேண்டும் என்று மற்ற கட்சிகள் தான் யோசிக்கிறது.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் அமமுக தலைமையில கூட்டணி அமையுமா இல்ல அமமுக கூட்டணி போகுமா?
கொஞ்சம் பொறுமையா இருங்க. இத்தனை நான் உங்களுக்கு முன்ன சொன்ன ஊடகத்துல
இந்த தனித்து போட்டு
இப்ப சொல்றேன், இப்ப வந்து 4 முனை போட்டி இருக்கு. நீங்க எல்லாம் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை நோக்கி சில நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி, இப்போ எஸ்ஐஆர் வந்து பல்வேறு குளறுபடிகளோட இந்த 4ஆம் தேதியோட ஃபர்ஸ்ட் முதல் கட்டம் வந்து முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன குளறுபடினா யாரோட குளறுபடி?
இதுல ஒரு மாசம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் போய் ஃபார்ம் சேகரில்
இன்னும் காலம் பத்தலைன்னா 4ஆம் தேதி என்ன அதிகப்படுத்தலாம். பட் எல்லா பகுதிகளிலும் அதை வந்து அந்த பணி சரியாக நடைபெற்று வருவதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்க கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மற்ற நிர்வாகிகளை பேசுறப்ப எல்லா பகுதியிலும் அந்த பணி சரியாகத்தான் நடக்கிறது. இன்னும் வரைவு வாக்காளர் பட்டியல் வரட்டுமே, அதாவது தவறு நடந்தால் அதை நம்ம அதை சரி செய்துக்கலாம்.
இல்ல அதுக்கான காலங்கள் வந்து போதுமானதா?
உறுதியாக டிசம்பர் 4 வரை பத்தாதுன்னு நினைக்கிறேன். அது இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறதுதான் சரியா இருக்கும். சரி,
இப்ப ஜாக்டோ ஜியோ வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதியில இருந்து காலை வரைக்கும் போராட்டம் ஆரம்பிச்சு. ஜாக்டோ ஜியோ வர 6ஆம் தேதியில இருந்து காலை வரைக்கும் போராட்டம்.
அதுதான் சொல்றேன், அரசாங்கம் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தானே எல்லாருடைய அவர்களுடைய கோரிக்கையை தான் அதை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளது வேண்டுகோள்.